ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனலில் இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் எல்லா பதிகமுமே படிக்கிறோங்கம்மா, முருகப்பெருமானை இடையறாது நாங்கள் கும்பிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் முருகப்பெருமானுடைய திருவருள் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போகிறப்போ தேனும் தினைமாவும் வாங்கி பிசைஞ்சு அது கோயிலில் இருக்கிற பக்தர்களுக்கு ஒரு சிறு உருண்டையாக பிடிச்சி கொடுத்துட்டு வாங்க. முருகப்பெருமான் அடியார நம்ம எந்த அளத்துக்கு கும்பிடுறோமோ முருகப்பெருமான் அந்த அளத்துக்கு உங்களுக்கு மனமிறங்கி வருவார். நான் வந்து சிவன்மலை கோயிலுக்கு போனேன்னா இன்றைய இரவு பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லி டெய்லியுமே அது வெகு விமர்சையாக சிவன்மலையில் அருமையாக நடந்துட்டு வருது. பள்ளியறை பூஜையில் போய் நீங்கள் கலந்துக்குங்க. இதில் கலந்துக்கிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் மாம்பழம், பூவு, உங்களுக்கு என்ன ஆசைப்படுறீங்களோ நீங்கள் அதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியறை பூஜையில் வச்சு வழிபட்டுட்டு வந்து உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமான இடத்துல சொல்லி நீங்கள் விடக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு முருகப்பெருமானை நீங்கள் வேண்டிட்டு வாங்க. வந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் வருது அப்படிங்கிறது நீங்க கண்டிப்பா கண்கூடவே நீங்க பார்க்கலாம். பள்ளியறை பூஜையும் பார்க்கலாம். நீங்க காலையில பள்ளி எழுச்சி போய் பார்த்தீங்கன்னா அது இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த பள்ளியறை பூஜையில வள்ளியும் தெய்வயானையும் முருகப்பெருமானோட கலந்து பேசி நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு யாருக்கு எப்படி அருள் புரியணும் அப்படிங்கிறத பத்தி பேசி கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரே நம்மளுக்கு அருமருந்து இந்த பள்ளி எழுச்சி, பள்ளியறை பூஜை. இந்த ரெண்டையும் போய் கண்டிப்பாக பார்த்து வாழ்க்கையில முன்னேறுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.